இது பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பஜாஜ் சிஎன்ஜி வண்டி. இதில் ஒரு ஏர் ஃபில்டர் க்ளீன் பண்ணணும் அல்லது மாற்றணும் அப்படின்னா மேலே வரக்கூடிய கேப், இந்த கேப்புக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 5 ஸ்க்ரூ இருக்கும். பார்த்துருவோம். 1 2 3 4, அதே மாதிரி 5 ஸ்க்ரூ. இந்த 5 ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த கேப் தனியாக வந்துடும். கேப் தனியாக வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் air filter unit. Air filter யூனிட்டில் 4 ஸ்க்ரூ இருக்குது. 4 ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணிட்டா கிளாம்பு தனியாக வருது. கிளாம்பு தனியாக வந்ததுக்கப்புறம் மேலே இருக்கக்கூடிய ஓஸ் யூனிட் தனியாக வந்துடுது. ஓஸ் யூனிட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு எண்டில் வந்து ஒரு பிளாஸ்டிக் கவர் ஒன்று போட்டிருக்காங்க. கவர் வந்துருச்சு. இப்போ உள்ளே தெரிகிறது ஏர் ஃபில்டர். இப்படி தான் எடுக்கணும் ஏர் ஃபில்டரை. பெரும்பாலும் இந்த க்ளீன் பண்ணி மாட்ட முடியாது, புதுசு மாத்துறது தான் பெஸ்ட். இதுதான் ஏர் ஃபில்டர் எடுக்கிறதுக்கான மெத்தட். லாக் பண்ணிட்டோம். அடுத்து பார்த்தாலும் இந்த பிளாஸ்டிக் கவர், இந்த 4 ஸ்க்ரூ கரெக்டாக அதனுடைய பொசிஷன் போகணும். அடுத்தது இந்த ஓஸ் இப்படி வருது. அடுத்தது இந்த கிளாம்ப். அவ்வளோதான். இதை மாட்டிட்டு இங்கே இருக்கக்கூடிய இந்த வால்வு எடுத்தீங்கன்னா வரும். இந்த வால்வு எடுத்தால் வரும். எடுத்துட்டு பெட்ரோல் டேங்க் கேப் ரிமூவ் பண்ணிட்டு இந்த மூடியை போட்டு லாக் பண்ணி ஸ்க்ரூ போட வேண்டியதுதான். இதே மெத்தட் தான் அவுக்கிறது மாட்டுறது ரெண்டுக்குமே.